துர்க்கையை வணங்கணும் அப்படின்னா தீய எண்ணங்கள் வேரோட அழிஞ்சு மன உறுதி கிடைக்கும். லக்ஷ்மி தாயாரை வணங்கணும் அப்படின்னா பொன், பொருள், ஒழுக்கம், உயர்ந்த பண்பாடுகள், கருணை, மனிதநேயம், நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். சரஸ்வதி தேவியாரை வழிபட்டோம் அப்படின்னா ஞானம், உயர்ந்த கல்வி, கலைகளில் தேர்ச்சி கிடைக்கும். அதனாலதான் இந்த ஒன்பது நாட்களும் நம்ம வழிபடும் பொழுது சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அமாவாசை முன்னோர்கள் வழிபாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கலசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
இந்த வருஷம் நவராத்திரி எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை வரைக்கும் நவராத்திரி விழா கடைபிடிக்கப்படுது. அமாவாசை திதி எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்று மூணுக்கு ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு.
இந்த நவராத்திரி பூஜை செய்யறதுனால தேவியோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும்.